அப்புறம் மிளகு ஜீரகம் நம்ம க்ளீனாக தனித்தனியாக வறுத்து இதை ஆற வச்சு நம்ம பொடியாக்க போகிறோம். ஏன்னா அப்பப்போ ரசம் செய்யும் போது எவ்வளோ தேவையானாலும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக அன்னன்னைக்கு செய்து அன்னைக்கு செஞ்சு வறுத்து போட்டால் அவ்வளோ சரி வராது. கொஞ்சம் க்ளீனாக வந்து ரெண்டு சரிசமமாக எடுத்து நல்லா க்ளீனாக வறுத்துட்டு ஆற வச்சு ரொம்ப தீயாத அளவுக்கு நல்லா க்ளீனாக வறுத்து நல்லா ஒரு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம அப்பப்போ ரசம் செய்யும் போது போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வறுத்தலாம் வச்சுருக்கோம். க்ளீனாக வறுத்தடலாம். இப்போ ஃபஸ்ட்டில் அதாவது தீயாத அளவுக்கு நம்ம க்ளீனாக வறுத்துடணும். இதை வறுத்து நம்ம ஆற வச்சு தான் நம்ம பொடி செய்ய போகிறோம். வறுத்தடலாம். இந்த அளவு வறுத்தா போதுங்க. நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து ஜீரகம் வறுத்து வறுத்துட்டுங்க. அடுத்து ஜீரகம் போட்டுருக்கோம். இந்த ஜீரகத்தை வந்து நல்லா தீயாத அளவுக்கு கரெக்டான பதத்தில் நம்ம இதையும் அப்படியே க்ளீனாக வறுத்து எடுத்துடலாம். இப்போ இப்போ இது க்ளீனாக படபடம் போ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா புகையும் சும்மா ஜீரக வாசனை கமகமன்னு சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. அப்படியே வந்து இப்போ எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்க, இது வறுத்தாச்சு. நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா தீயாத அளவுக்கு நான் இப்போ கரெக்டான பதத்தில் இது ரெண்டுமே வந்து வறுத்துருக்கோம். இப்போ நீங்கள் இந்த உரலை இடிச்சினாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு ஒரு அரைச்சி எடுத்தனாலும் சரி, ஓகேங்களா? அந்த சூடாக இருக்கும்போதே நீங்கள் உரலில் போட்டிங்கன்னா நல்லா இடிச்சிக்கலாம். இல்லைன்னா ஆற வச்சு தான் நம்ம மிக்சியில் போட்டு க்ளீனாக வந்து பொடி பொடி பண்ணி செஞ்சுக்கலாம். செஞ்சுக்கிட்டு ரசம் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த மிளகு ஜீரகம் சூப்பராக வறுத்த வச்சிருக்கோம். நல்லா மொறு மொறுன்னு வறுத்த வச்சுருக்கோம். இப்போ இந்த குட்டி ஜாரில் போட்டு குழப்பா அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? ரெண்டு ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். கீழே போட்டுடலாம். அடுத்தது மேலே வந்து மிளகு ஃபஸ்ட்டில் கீழே போட்டுடலாம். ஜீரகம் வந்து மேலே போட்டுடலாம். மிக்சியில் போட்டாச்சுங்க. அப்படியே மூடி போட்டு கொழ அரைச்சி எடுத்துடலாம். ரசம் செய்ய வந்து பருப்பு வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி புளி வந்து இதில் போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்குங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகலப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா இடித்த பூண்டு, உப்பு, காரம் தேவையான அளவுக்கு நீங்கள் மிளகு எடுத்து வந்து காரமான மிளகா தான் தேவையான அளவுக்கு எடுத்திருக்கோம். இப்போ வந்து மிளகு ஜீரகம் வந்து நல்லா க்ளீனாக வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம தேவையான அளவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஒரு ஒரு டீஸ்பூன் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பர் ரசம் செஞ்சிடலாங்க. தண்ணி வந்து பத்தாதுங்க, இன்னும் ரெண்டு சொட்டு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் மண்பானை வச்சுருக்கோம். எண்ணெயும் ஊற்றியாச்சு. நல்லா சூடாகிட்டு வருது. சூடாகட்டும். கலருக்காக கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகலை போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இடிச்ச பூண்டை போட்டுடலாம். போட அந்த மிளகாய் போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. அந்த பூண்டு போட்டோன்னு ஸோ மணமாக அருமையாக இருக்குங்க. இது வந்து பூண்டு வந்து பார்த்திங்கன்னா தோல் எடுக்காத பூண்டு தான் போட்டிருக்கோம். நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம்.
கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாங்க. உப்பையும் போட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் வறுத்து இடிச்சது அதையும் போட்டுருங்க. இப்போ போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிடுங்க. இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றிடலாம். புளி கரைசல் போதும், இந்த அளவுக்கு போதுங்க. தக்காளியும் புளியும் போட்டு நல்லா கரைச்சிருக்கோம். இதனால் பார்த்திங்கன்னா மிளகாய் பூண்டு மிளகு ஜீரகம் தூக்கலாக இருந்தால் ரசம் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இது பழைய புளிங்க கொஞ்சம் கருப்பாக தண்ணி பார்க்குறது. பருப்பு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ பருப்பு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சம் கலர் கம்மியாகிடும். பாருங்கள், அந்த பருப்பு வேக வச்சதில் க்ளீனாக இருக்குது. இன்னும் தண்ணி பத்தாது, இன்னும் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ரசத்தோட கலர் சூப்பராக வந்துருச்சு. இன்னும் ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிடலாங்க. எல்லாமே போட்டாச்சுங்க. நல்லா கலக்கி விட்ருங்க. அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக செக் பண்ணுறங்க. அப்படியே கொதி வரதுக்கு கொஞ்சம் முன்னாடி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? ரசத்தோட கலர் சூப்பராக வந்துச்சுங்களா? ரசத்தோட கலரு சூப்பராக பாருங்கள். எல்லாமே போட்டாச்சுங்க. உப்பு தான் லைட்டாக கம்மியாக வந்து உப்பு கூட போட்டேன். அப்படியே நம்ம ரசம் குடிச்சு பார்த்தலாம் டேஸ்ட் அடிக்குதுன்னு. இன்னும் ரசம் கொதி வந்தோன்னா இறக்கணும். அப்படியே கொஞ்சமாக குடிச்சு பார்த்தலாம் டேஸ்ட் அடிக்குதுன்னு. உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டாக இருக்குது. இந்த மிளகு ஜீரகமும் சும்மா அருமையான ஒரு கமமான ரசம் நல்லாயிருக்கு. அப்படியே கொதி கொஞ்சம் வரதுக்கு முன்னாடி இறக்கிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் ரசம் பாருங்கள். அப்படியே லைட்டாக கொதி அதுக்கு முன்னாடியே தான் ஆஃப் பண்ணேன். இது மண் பானை ஆச்சுங்களா? இப்போ ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. ஆஃபில் இருந்தாலும் ரெண்டு நிமிஷம் கொதிக்கும் இது. நான் இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் முன்னாடியே ஆஃப் பண்ணுமா இருந்தது. லைட்டாக கொதி வரதுக்கு முன்னாடி தான் ஆஃப் பண்ணேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் கொதிச்சிக்கிட்டே இருக்குது. அவ்வளோதான் கைஸ். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக போட்டுருக்கோம். சூப்பராக டேஸ்ட் அருமையாக இருக்குது. அப்படியே சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடலாம். இந்த ரசத்துலையும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் நிறைய தான் இருக்குது. ஓகேங்களா? ரெடி ஆயிடுச்சு ரசம். அப்படியே ஊற்றி சாப்பிடலாம். இப்போது வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டு அப்படியே சாப்பிடலாம் இப்போ. ஓகே காய்ஸ், இந்த ரசம் செஞ்சு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுக்கு ஓரளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரசம் அப்படியே கம கமன்னு சும்மா சூடாக சூப்பராக அருமையாக செய்துட்டோம். இது நீங்கள் குடிச்சினா கூட நம்ம க மிளகு ஜீரகம் தூக்கலாக போட்டிருக்கோம். நம்ம கோல்டு சளி இந்த பிரச்சனை கூட சரியாகும். இன்னும் நன்மைகள் நிறையவே இருக்குது. ஓகேங்களா?
நீங்களும் இதே போல் ஒரு ரசம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். உப்பு காரம் புளி மூணு தூக்கலாக போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம ஜீரகம் மிளகு உப்பு நம்ம புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டிங்கன்னா அந்த பூண்டெல்லாம் நல்லா வெள்ளை பூண்டுலாம் இடித்து போட்டு சும்மா அருமையாக செஞ்சிங்கன்னா வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. நன்மைகள் அதிகமாக இருக்குது ரசத்தில். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.